கைஸ், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து டைட்டல் நியோ லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய நியூ ரெக்ரூட்மெண்ட் பற்றின டீட்டெயில் தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது. எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து வேரி ஆகுது. ஸோ இதில் வந்து நிறைய இடங்களில் வேக்கன்சி இருக்குது. விழுப்புரம், தஞ்சாவூர், சேலம், தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்களில் வந்து உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் சைட்டு. ஸோ இதோட லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே நீங்கள் கிளிக் பண்ணால் இதிலே நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெண்டுமே இருக்கும். நீங்கள் எதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Because இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயில் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு எப்படின்றத வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வச்சு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தான் இருந்துச்சு பார்த்தீங்க இல்லையா அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ ஜஸ்ட் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இருக்கும். லைக் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க, மற்றபடி வந்து நீங்கள் எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து செக் பண்ணிக்கிங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி வந்து name, age, date of birth, gender, mother name, father name, mobile number, email I D, addresses, இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க. இது கூட என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கிங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் மூலமாக விண்ணப்பிக்க முடியாது. திரும்பவுமே நான் சொல்கிறேன், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, இந்த இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஏப்ரல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷனில் technical assistant, multi specialist technicians கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து technical assistant and multi ஸ்பெஷலிஸ்ட் டெக்னீஷியன்ஸில் வந்து விழுப்புரம், தஞ்சாவூர், சேலம், தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷனில் வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி தௌசண்ட் இதோட மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் ஆர் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இஎன்டிசி வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். அதாச்சும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அதையுமே செக் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் இந்த ஜாபோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது. டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்டிங்னு மட்டும் கிடையாது, இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா வேக்கன்சியும் தான். ஓகேங்களா? டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வச்சு மட்டும்தான் ஹையர் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த மிஸ்டேக்குமே பண்ணிடாதீங்க. அண்ட் இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். தாராளமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரிஞ்சிருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அப்ளையே பண்ண முடியும். தமிழ் மேண்டட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் தமிழுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் எந்த கேட்டகரிக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ, because இதில் எனி டிகிரி படித்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க, இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க, டிப்ளமோ படித்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் டிகிரி படித்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து வேறு வேறு போஸ்டிங்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.